ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். நடிகர் விஜயனுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஒரு நாளுக்குள்ளாக பத்து லட்சம் பேர் பார்வையாளர்கள் அவருடைய வலைத்தளத்துல வந்து கட்சியினுடைய வலைத்தளத்துல அவருடைய உரையை வந்து கேட்டிருக்காங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருந்தது. பொதுக்குழுவில் என்ன செய்ய போறாரு, என்ன பேச போறாரு, என்ன நடக்க போகுது, இந்த ஆளுங்கட்சிக்காக என்ன சவாலை விட போறாரு, டெல்லி கட்சிக்கு என்ன சவாலை விட போறாரு, கூட்டணியை பத்தி ஏதாவது பேச போகிறார்களா, அப்படி பல கேள்வி, பல எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்தது. ஆனா அந்த அது அந்த எதிர்பார்ப்பு சரியான முறையில நிறைவடைஞ்சிருக்குதா அப்படின்னா இல்லை. பலரும் பல விதமான யூடியூப்ல நிறைய வலையொலியில பேசிட்டாங்க இதை பத்தி. இப்போ புதுசா நான் என்ன பேச போறேன் அப்படின்றது தான் கவனிக்கக்கூடிய ஒண்ணு. அந்த கட்சியினுடைய அறிமுக உரையில நிகழ்த்தக்கூடிய தோழர் ராஜ்மோகன் வந்து ஒண்ணு பேசுறாரு. விஜய் பேச பேச அழைக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு இலக்கு வைத்து இனிப்பு விற்கிறது சுவிட்சர்லாந்து, ஒரு இலக்கு வைத்து பெட்ரோல் விற்கிறது அரபு நாடுகள், ஒரு இலக்கு வைத்து மதுபானத்தை விற்கிறது தமிழ்நாடு அரசு. ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம், ரசிச்சு நான் கேட்டேன். என்ன ஒண்ணுன்னா, இது எங்கிருந்து காப்பி அடிச்சார் அப்படின்றத அவர் சொல்ல மறந்துட்டார். பொதுவாக அதுல எல்லாமே காப்பி பேஸ்ட் அப்படின்றது தான் இதுல வருது. நான் அதுதான் சொல்ல வரேன். நான் இப்ப எல்லாரும் பேசாத அந்த விஷயம். naam tamilar கட்சியினுடைய கொள்கை வரைவில இதை பத்தி வந்து சொல்லியிருக்கிறார். ஒண்ணுமே இல்லாம வெறும் மாடுகளை மட்டுமே வைத்து ஒரு நாடு உலகத்துல பால் பொருள் ஏற்றுமதியில முதன்மையான ஒரு நாடாக இன்னைக்கு இருக்கிறது. வெறும் மாடுதாங்க, எந்த இண்டஸ்ட்ரியும் இல்லை, எந்த இதுக்குமே கிடையாது, மாடுகள் மட்டுமே இருக்குது. மாடுகள்ல இருந்துட்டு உலகத்தரம் வாய்ந்த பால், பால் பொருட்கள், பால் இனிப்பு, சாக்லேட்டு, இப்படியான இது இதுல சொல்லிட்டு சுவிட்சர்லாந்து, டென்மார்க், இப்படி பல நாடுகள் வந்து கால்நடைகளை மட்டுமே வந்து வச்சுக்கிட்டு இருக்குது. தோண்டினா ம மண்ணுல வந்து ஒரு மீனை போட்ட கருவாடா மாறும். அப்படி இருந்த அந்த அரபு நாடு பெட்ரோல் வந்து கிடைக்க தொடங்கணும்னு ஒரு இலக்கு வைத்து பெட்ரோல் வச்சு உலகம் முழுக்க பெட்ரோல்ல முதன்மையான ஒரு நாடாக இருக்கிறது. இப்படி ஒரு பட்டியல் அதுல பேசிக்கிட்டே வருவார். ஆனா எல்லா வளமும் இருக்கக்கூடிய இந்த மண், இந்த இந்தியா ஏன் இன்னைக்கு இவ்வளவு பின்தங்கி இருக்குது? எல்லா கனிம வளமும் கொண்ட குறிப்பாக தமிழ்நாடு, என்ன வளம் இந்த இல்லை இந்த நாட்டில் சொல்லுவாங்கல்ல, எம்ஜிஆருடைய பாட்டு வரும். அந்த மாதிரி கனிம வளத்துக்கு குறைச்சல் இல்லை, நீர் ஆதாரத்துக்கு குறைச்சல் இல்லை, விளைச்சல் நிலங்களுக்கு குறைச்சல் இல்லை, இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். எல்லா வளமும் இருந்து இது ஏன் வந்து கடன் நாடாக இருக்கிறது, ஏன் கடன்காரன் நாடாக இருக்கிறது? இன்னைக்கு தேதிக்கு எட்டு லட்சம் கோடி கடன் பெற்றிருக்கிறது இந்த மாநிலம், என்ன காரணம் அப்படின்றது. இது தொடக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல கடனை பத்தி அவர் சொல்லலை. இப்படி எல்லா வளமும் இருக்கிற இந்த நாடு ஏன் ஒண்ணு இப்படி இருக்குன்னா, ஊழல், முறைகேடு, ஒரு சரியான நிர்வாக இன்மை, ஒரு மாற்று அரசியலை நோக்கி மக்கள் நகராதது. இதுதான் Seeman பல்வேறு கூட்டங்கள்ல இதெல்லாம் பேசியிருக்கிறார்.
எல்லாமே இருக்குது நம்மகிட்ட, ஆனா ஏன் நம்மளால மேல இன்னும் வர முடியல, எங்க போகுது இந்த பணம் எல்லாம்? இதுதான் அவருடைய கேள்வி. இங்க எல்லாமே வந்திருக்குது. மாற்று திட்டங்களும் மாற்று அரசியலும் மாற்று பொருளாதாரத்தை வச்சு எந்த ஒரு அரசியல் தலைமைகளும் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல உட்காரல. வெற்று அரசியலை பேசி நகர்த்தி காலம் தள்ளி இருக்கிறது. இதுதான் Seeman சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இதை வந்து Seeman சொல்றாரு, Seeman ஆள்னா Seeman கட்சி இப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துச்சுன்னா பிடிச்சி அவரை நம்ம என்ன கேட்கணுமோ கேட்டுட்டு போகலாம், சரியா இல்லைன்னா அது வேற விஷயம். யாருமே ஒரு பொருளாதார அரசியல், தற்சார்பு பொருளாதாரம்னு ஒன்று சொன்னாரு பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தது. இடையில குறுக்கு மறுக்கா ஓடினவர் வந்து விஜயகாந்த், வைகோ அவங்கெல்லாம் ஓடினாங்க. யாராவது இப்படியான ஒரு மாற்று இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, தக்காளி வந்து விளையுது. இந்த தக்காளி வந்து ஒரு கட்டத்துல வந்து பார்த்தா பத்து காசு விலை இல்லாம ரோட்டுல கொட்டி அதை கொட்டிட்டு வயிறெரிஞ்சு போய் படுத்துட்டு நிறைய விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டுலாம் நடந்தது. விலையை வச்சுது அவன் விற்பனை ஆகிட்டு கடைக்கு வரும்போது விற்பனை விலை இல்லை, அதுக்கு ரொம்ப குறைச்சது. கிலோ அஞ்சு பைசா போதும், பத்து பைசா போதும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அது கூட சமயத்துல இல்லை, சரிஞ்சு போச்சு விலை அப்படின்னு. ஒரு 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 பொருளுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை. அப்ப என்ன பண்ணணும், அந்த மாவட்டத்துல அதுக்கு ஒரு குளிர் சாதனை மிகப்பெரிய அளவுல ஒரு கூட அரசு இதுக்காக செய்யணும். அதை வந்து மாற்று பொருளாக வந்து மாற்று விலை இந்த உற்பத்தி இதுவாக கொண்டு வந்து கொண்டுட்டு வரணும். உற்பத்தி அது மதிப்பு கூட்டிய பொருளாக மாற்றணும். அதுல இருந்து சாறுகள் கொண்டுட்டு வரணும். பல்வேறு பொருட்களை உற்பத்தி பண்ணணும். அது வெளிநாடுகள் முழுக்க ஏற்றுமதி பண்ணணும். அதுக்குன்னு படித்த பிரதிநிதிகளை வந்து பயன்படுத்தணும். இது வந்து பொருள் ஒரு பொருள் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்களா, விற்பனை நுகர்வு, அதை வந்து பெரிய அளவில் கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டு பண்ணையை வைக்கணும் ஒரு ஒரு மாநில மாவட்டத்துக்கும். அதில் வந்து படித்தவர்கள்லாம் படித்தவர்கள்லாம் மாடு மேய்க்க போகலாம் உடனே ஒரு கதை கட்டினானுங்களா, அப்படி இல்லை. அங்கே படித்த ஒரு மருத்துவர் அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. எம்பிஏ படித்தவராக அவர் வந்து மார்க்கெட்டிங் வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி படிக்காதவர்கள் இருக்கிறாங்களா அவங்க பண்ணைகளை பராமரிப்பு வேலைகளை பார்க்கணும். தோட்டம் இப்படின்னு பல்வேறு இந்த அதாவது உற்பத்தியை வந்து பெருக்கிக்கிட்டே இருக்கணும். அதுதான் ஒரு நாடு மேலே வரும். இதை பத்தி இந்த திராவிட அரசுகளை இது வரைக்கும் சிந்திக்கவே இல்லை. கடன் வாங்குது, ரோட்டை கொத்துது, ரோட்டை போடுது, பாதி பாக்கெட்ல வச்சுன்னு போகுது. கடன் வாங்குறது, ஆத்து ஆற்று தூர்வாடுறேன், ஏரியை தூர்வாடுறேன்னு மண்ணை கொஞ்சம் நோண்ட வேண்டியது, ஒண்ணுக்கு ரெண்டா முடிச்சுட்டு பாதி எடுத்துட்டு போயிட வேண்டியது. கடன் வாங்க வேண்டியது, திரும்ப சென்னை மாநகரத்தை வந்து சிங்கார சென்னையா மாத்திரம் அப்படின்னு கூவத்துல கொட்ட வேண்டியது, பாதி பாக்கெட்ல போட்டுன்னு போயிட வேண்டியது. இப்படியே தான் இருக்குது எல்லா தமிழ்நாடு முழுக்க திட்டங்கள் இப்படிதான். அப்ப இது என்ன மாற்று அரசியல் அப்படின்றத naam tamilar கட்சி மட்டுமே தான் வந்து வச்சது. புகழ்பெற்ற நிறைய தலைமைகள் அதுக்குள்ள பங்கெடுத்து பல்வேறு வெளிநாடுகள் இருந்து தொடர்ச்சியாக Seeman அவங்க கிட்டலாம் பேசி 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 இரவு பகல்னு அதுக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் அதற்காகவே உட்காந்து முழுக்க முழுக்க அவர் வந்து தயாரிச்சு இதெல்லாம் கொடுத்து இது எப்படி இருக்கு பாருங்க, இதில் வந்து சேர்க்க வேண்டியது என்ன இருக்கு, நீக்க வேண்டியது என்ன இருக்கு அப்படின்ற வேலையெல்லாம் பார்த்து அப்படி ஒரு நுணுக்கமான ஒரு அரசியலை கொண்டு வந்தார். ஒருவர் கூட படித்தவர்கள் படிக்காதவர்கள் ஒருவர் கூட வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது.
தற்சார்பு பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு இந்த நாடு வந்து வளமா, தமிழ்நாடு வளமாக இருக்குது அப்படின்னு எல்லா விதத்துலையும் விவசாயிகள்ல இருந்து எல்லாமும், விவசாயிக்கு தக்காளிக்கு உண்டான விலை என்ன விலைன்னு அரசே வாங்கணும். அரசே வந்து தொழிற்சாலையில வச்சு அரசே அதை மாற்று பொருளாக மாற்றி மதிப்பு கூட்டிய பொருளாக விற்பனை செய்யறதுக்கு கொண்டுட்டு போகணும். வேர்க்கடலை, நிலக்கடலைன்னு சொல்லக்கூடிய அந்த வேர்க்கடலை அப்படி பல்வேறு எல்லா ஒரு ஒரு மாவட்டத்திலையும் என்ன விளையுமோ அதுக்கான மாற்று இதை நீங்க உருவாக்கணும். விலை இல்லைன்னு விவசாயி வீட்டுக்கு போகக்கூடாது. அப்படியான திட்டங்கள் நிறைய கொண்டு வராங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, தமிழக வெற்றி கழகத்துல முதல் பொதுக்குழு கூட்டத்துல அவர் சகோதரர் ராஜ்மோகன் பேசுறாரு. ஒரு இலக்கு வைத்து நியூசிலாந்து வந்து சுவிட்சர்லாந்து வந்து இனிப்பை விற்கிறது, ஒரு இலக்கு வைத்து பெட்ரோல் விற்கிறது, ஒரு இலக்கு வைத்து மது விற்கிறது. இதுதான் Seeman ஒரு பதினாறு வருஷமா பேசிட்டு இருக்கிறார். நேற்று கூட ஒரு இதுல நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், நிறைய இங்கிருந்து தான் naam tamilar கட்சியினுடைய கொள்கை வரைவுல இருந்து தான் காப்பி அடிக்கிறாங்க, ஆனா சொல்ல மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிறாங்க. அரை நூற்றாண்டு கடந்து எங்கேயோ வந்துட்டாங்க. ஐந்து முறை முதலமைச்சர் பதவியில் உட்கார்ந்து ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இந்த முதியவர்களுக்கு என்ன பண்றதுன்னு ஒரு கான்செப்ட் இல்லை. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல naam tamilar கட்சியினுடைய கொள்கை வரைவுல இந்த முதியோர்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம். எல்லா எல்லா நிலையிலும் ஏழை பணக்காரனுக்கு எல்லாருக்குமே சமமான ஒரு முதியோர் இல்லம். ரொம்ப இது அவங்க கிட்ட இருந்து அந்த அனுபவத்தை வாங்கிக்கணும். அவங்க யாருமே சும்மா இருக்க மாட்டாங்க, யாருமே சும்மாவும் இருக்க வேணாம். அவங்கள பராமரிக்கணும், நீட்டாக பராமரிக்கிறோம். மருத்துவம், ஒரு நல்ல உணவு, நல்ல உடை, நல்லா விளையாடுறதுக்கான இது, நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம். அவங்க அனுபவங்களை முழுக்க முழுக்க வாங்கி இந்த இளைய தலைமுறைக்கு புகுத்தணும். இதுதான் அவர் வச்சிருக்கிற பூஞ்சோலை திட்டம். அதை அப்படியே காப்பி அடிச்சு இப்பதான் திமுகவுக்கு வந்து இந்த சட்டமன்ற தொடரில் தான் அறிவிக்கிறாங்க, முதியோர்களுக்கான மாவட்டந்தோறும் ஒரு முக்கியமான இடங்கள்ல இப்போ வந்து முதியோர்களை பராமரிப்பதற்காக ஒரு சோலை அப்படின்ற ஒரு மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. எங்க வந்து நிக்கிறாங்க பாருங்க. கட்சி தொடங்குனது எப்ப, அதிகாரத்துக்கு வந்தது எப்ப, எத்தனை முறை ஆட்சியில இருந்தாங்க, சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் பாசறைன்னு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகுதான் ஆர ஆரம்பிக்கிறாங்க திமுக. ஆனா இது வரைக்கும் எங்கேயாவது அவங்க போராடி இருக்கிறாங்கன்னா இல்லை, சுத்தமா போராடவே இல்லை. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு இப்போ வந்திருக்க அதே ஸ்கிரிப்ட், அதே ஒரு கேமரா முன்னாடி ஒரு ஆக்டிங் இதுதான். கத்தி கத்தி பேசுறதை பத்தி அரசியல் பேசினார். முதல் முதல் கட்சி மாநாட்டில் அவர் தொடங்கும் போது naam tamilar கட்சி சீமானை மையம் வச்சு அவரை கிண்டல் அடிப்பதாக, நான் கத்தி பேசுறதுக்கெல்லாம் வரல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் அடிச்சுட்டு இப்போ முழுக்க முழுக்க கத்தி கத்தி தான் பேசிட்டு இருந்தார் இந்த மாநாட்டில். சில விஷயங்கள் வந்து ஏற்புடையதாக இருக்கிறது, உண்மையிலேயே வரவேற்கக்கூடியது. அது ஒவ்வொருத்தரும் வந்து மனசுல வந்து ஏற்கக்கூடியது ஒன்று. எல்லா மக்களும் எல்லா குடும்பமும் நல்லா இருக்க வேண்டும் தான் ஒரு அரசியல் கட்சி நினைக்கிறோம், ஒரு அரசியல் தலைவர் நினைக்கிறோம். தான் குடும்பம் மட்டுமே நல்லா இருக்கணும், தான் குடும்ப சொத்து மட்டுமே பெருகிக்கிட்டு போகணுன்றதுக்கு பேரு மக்களாட்சியில் அது மன்னராட்சி. அது அது வீழ்த்தப்பட வேண்டும் என்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல விஜய், அது வந்து முழுக்க முழுக்க வரவேற்க வேண்டியது, முழுக்க முழுக்க. இதை பல நூறு மேடைகள்ல பேசிட்டார் naam tamilar கட்சி Seeman. வேற யாரும் இவ்வளவு துணிச்சலா பேசுனதெல்லாம் இல்லை. பல நூறு மேடைகள்ல Seeman பேசி முடிச்சிட்டார். நடப்பது மன்னராட்சி, பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் ஒரு ரகசிய கூட்டு இருக்குது, அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், ஏத்துற மாதிரி ஏத்துட்டு இருங்க, ஊர்ல போறவங்க எல்லாருமே பி டீம்னு சொல்லிட்டு அவங்க பி டீம் ஒண்ணு ஏ டீமாவே நின்று செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் திமுக அடுக்கடுக்காக பண்ணக்கூடிய ஊழல் முறைகேடு இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமா நடந்திருக்கு. ஒரு நடவடிக்கை கூட எடுக்கவே இல்லை. அப்ப அதுல இருந்து என்ன தெரிய வருகிறது அப்படின்னாக்கா, மறைமுகமாக திமுகவை இவர்கள் கைகோர்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பல நூறு மேடைகள்ல பேசிட்டாங்க. விஜய் இந்த இதுல பட்டவர்த்தனமா போட்டு உடைச்சிருக்கிறார். கூடுதலான ஒரு குரல் என்பதற்காக அவருடைய குரலை நம்ம வரவேற்கிறோம், கை கோக்குறோம். அந்த விஷயத்துல நல்லா பாருங்க, அனாவசியமா போகுது. டாய்லெட்ல வந்து கழுவுறதுக்கு சாதாரணமா தண்ணி ஊற்றி அப்படி பெருக்கிட்டு ஒரு ப்ளீச்சிங் பவுடர் போட்டு பெருக்கிட்டு போவாங்க, பார்த்துருப்பீங்க. பொது கழிப்பிடம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்கள் இருக்குது சென்னையில. இதெல்லாம் கழுவுறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட். தொடக்க நிலையில ஒரு மூன்று ரூபா அறுபது காசு ஒரு ஒரு டாய்லெட் ஒரு இதுக்கு மட்டுமே கழுவுறதுக்கு, அவ்வளவுதான். ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும், போட்டு கழுவி இது பண்ணிட்டு போவாங்க. இதுக்கு மூன்று ரூபா அறுபது காசுன்னு கடைசியா படிப்படியா கொண்டு வந்து இப்போ அதுல ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு ஒரு பக்கம் வெளியில வந்திருக்குது, கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மது போக்குவரத்துல லாரி போக்குவரத்து சரக்கு கொண்டு போய் ஏற்றி இறக்கிறதுல ஊழல் முறைகேடு, பாட்டிலுக்கு இவ்வளவு மேல தொகையை வச்சு வித்ததுல இவ்வளவு ஊழல் முறைகேடு, ஆயிரத்தி இருபது கட்டணத்துல பாதி தான் கட்டியிருக்கு, பாதி இல்லை, அதுல ஒரு பெரும் பகுதி ஊழல் முறைகேடு. இந்த பாட்டில் இருக்குல்ல, பாட்டில்ல வந்துட்டு ஒரு பாட்டிலுக்கு நாலு ரூபாய் எக்ஸ்ட்ரா கூடுதலாக கொடுத்துருக்குறாங்க. அதுல மட்டுமே ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல், ஒரு பாட்டில்ல மட்டுமே ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல். ராவணாவில விரிவாக பேசியிருக்கிறோம். மருமகன் கம்பெனி, மருமகன் நிறுவனம், மருமகனுடைய இது எல்லாத்தையும் வந்து வாரக்கணக்கில் ரெய்டு, கடைசி வரைக்கும் ஒரு பேச்சும் இல்லை. இதுல பொதுவா அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வருது அப்படின்னாக்கா, நான் என்கிட்ட ரெய்டு வந்துச்சுனாக்கா நான் தூய்மையான ஆளா இருந்தாக்கா வழக்கு போடலாம். இது மற்ற இது மாதிரி தமிழ்நாடு போலீஸ் வழக்கு போட்டு அவங்க வந்து இல்லை கோர்ட்டில் பார்த்துன்னு இழுப்படியா போட்டு பதிலே சொல்ல முடியாம இருக்கும், அப்படிலாம் இதுல இருக்கவே முடியாது. இடியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆதாரம் இல்லாமல் ரெய்டு வந்துட்டாவே இவங்க வழக்கு போட்டான்னா அவங்க செத்தாங்க. அதோட சட்டம் அப்படி இருக்குது. ஆதாரம் இல்லாமல், துளி ஆதாரம் கூட இல்லாமல் நீ ரெய்டுக்கு வந்து ஒரு வீட்டில் வந்து கதவை தட்டி உங்க வீட்டை நான் ரெய்டு போடுவேன், இந்த மாதிரிலாம் அடிக்கணும் அப்படின்லாம் அமலாக்கத்துறை செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா நடத்துனாங்க, வார கணக்கெல்லாம் நடத்துனாங்க. தமிழ்நாட்டுல அதிகப்படியாக ரெய்டு நடத்துறது ஒரே கட்டமா தொடர்ச்சி அது மாப்பிள்ளைக்காக தான் சொன்னாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, அமைதியா இருக்குது. இவரு எனக்கு கௌரவம் போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, இப்படிலாம் என் மேல வந்து ரெய்டு பண்ணீங்க, ஆனா ஒரு தகவலும் என்னை பத்தி சொல்லலை, பாத்தீங்களா, என்னை வந்து இது எனக்கு மான நஷ்டத்தை ஏற்படுத்திச்சுன்னு ஒரு வழக்கம் போடலை. இதுல இருந்து தெரியுதா எவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்காங்க. அதுதான் நேற்று விஜய் வந்து உடைச்சிருக்கிறாரு. இதுதான் Seeman மேடைதோறும் பேசிக்கிட்டே வர்றாரு, இவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு. இவ்வளவு ஊழல் இந்த முறைகேடு நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குது. ஆனா ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே நடக்கலன்ற மாதிரி மோடி பாஜக அரசு இருக்கிறதுன்னு அதுக்கு அந்த வார்த்தை மிக தெளிவாக விஜய் சொல்லியிருக்கிறார். உண்மையிலே வரவேற்கின்ற விஷயம் சொல்றாரு. அவர் வந்துட்டு ஓட்டுக்காக வந்து காங்கிரஸோட கூட்டணி, கொள்ளையடிக்கிறதுக்கு மறைமுகமாக பாஜகவோட கூட்டணி, இதுதான் அந்த வார்த்தை, சரியான வார்த்தை. ஓட்டு அதிகாரம் மத்தியில வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்துச்சுனாக்கா கூட்டணி மந்திரி சபை நல்ல செல்வாக்கான மந்திரி பதவி வாங்கிட்டு ஒரு வேளை லக்கு வந்தா அப்படி இருந்துட்டு போலான்றதுக்காக ஒண்ணு. அது எப்போ வருமோ இன்னும் தெரியாது. ஆனா இப்ப மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சியோட கொள்ளை அடிக்கிறதுக்கு கூட்டணி, இப்ப அடிக்கிற கொள்ளைக்கெல்லாம் பாஜகவுக்கு பங்கு போகுதா இல்லையா, கேள்வி வருதா இல்லையா? vijay பேசுனதுடைய அர்த்தம் அதுதானே. ஏன்னா நடவடிக்கை எடுக்கவே இல்லை. எதுக்கும் அவங்ககிட்ட மத்தியில இவ்வளோ வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? துரைமுருகன் பக்கம் இந்த பக்கம் ரெய்டுலாம் வந்தீங்க, அறுபதாயிரம் கோடி மணல்ல எடுத்திருக்கிறதா சொல்லி ட்ரோன் கேமராலாம் பறக்க வச்சு அளவு எடுத்து எல்லாம் பண்ணீங்க. நிபுணத்துவ குழு வந்து அறிக்கையெல்லாம் கொடுத்தது. அதை ஒட்டி திரும்ப ஒரு ரெய்டு வந்தீங்க, மகனுக்கு எல்லாத்துக்குமே ரெய்டு அடிச்சிங்க. ஒண்ணுமே இல்லை. டெல்லிக்கு போனாரு வந்தாரு, அப்படியே அமைதியா இருக்குது. பொன்முடி விஷயம், அளவுக்கு மீறி மண் எடுத்து வித்ததுல இத்தனை ஆயிரம் இத்தனை நூறு கோடியை வந்து இழப்பீடு நடந்திருக்குது அப்படின்னு ஒரு வழக்கு. அது என்ன ஆச்சுன்னா அப்படியே இருக்குது. ஸ்டே வாங்கிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கிறாரு. எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்குது? என்ன அந்த அரசு, மோடி அரசு நேர்மையான அரசு, நாங்கள் தான் நேர்மையான அரசுனாக்கா நீ நடக்கிற அயோத்தித்தனத்துக்கு அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் கை கோத்துட்டு மௌனமா இருக்கிறதுக்கு பேர் நேர்மையான அரசு அப்படின்னு கேள்வி மக்கள்கிட்ட வந்து விஜயும் அதை தான் கேட்கிறாரு. அப்புறம் போற போக்குல வந்துட்டு Stalin ஐ வந்து போட்டு பின்னு பின்னுன்னு பின்னிட்டாரு. என்ன உங்ககிட்ட நேர்மை இருக்குது அப்படின்ற கேள்வி கேட்டார். கேட்ட தொனியை வந்து சினிமா டயலாக் தான் முழுக்க முழுக்க, அது வேற விஷயம். மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி Stalin அவர்களே, அப்புறம் மாண்புமிகு மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே அப்படின்றப்ப பார்த்தா கூட்டம் ஒரே ஆர்ப்பரிச்சிச்சு. இது உண்மையிலேயே மன்னராட்சி தானே இது, யாராவது மறுக்க முடியுமா? ஒருவேளை கருஞ்சட்டை போட்ட தோழர்கள் வேணா மறுக்கலாம். இல்லை இல்லை இதுக்கு வந்து இந்த சந்தில நுழைஞ்சு அந்த சந்தில வந்து இந்த நாலாவது தெருவில் நுழைஞ்சு இப்படி வந்தா எங்க சமூக நீதி தெரியும், அந்த சமூக நீதியுடைய முகமாக ஐயா Stalin இருக்கிறாரு, இதை போய் எப்படி நீங்க மன்னராட்சியாக சொல்ல முடியலான்னு யாராவது மீசியை முறுக்கிக்கிட்டு ஒரு விளக்கம் சொல்லலாம். இன்னொருத்தர் வந்துட்டு நேரா பெரியார் மடத்துல உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் எழுதுவாரு, நீங்க நேர் குத்தா அப்படி போயிட்டு இடது பக்கமா திரும்பி உள்ளார போனீங்கன்னா நாலாவது சந்துக்குள்ள போனா அங்க சனாதானன்னு ஒரு பெரிய குளம் இருக்கு, அதுக்குள்ள உள்ள நுழைஞ்சு அது நீந்தி கடக்கிறது பெருசு, அதை நீந்தி வெளியேறி வந்தவர் ஐயா Stalin, அதனால அவர் வந்து மிகப்பெரிய சனாதான எதிர்ப்பு போராளி அப்படின்னு ஒரு புதிய விளக்கம் கற்று எழுதலாம். இப்படியாக தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனா ஒரே போடப்பட்டார் மன்னராட்சி, மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, மன்னர் குடும்பத்தினுடைய அந்த மன்னராட்சியினுடைய முதல்வர் Stalin அவர்களே, முத்துவேல் கருணாநிதி Stalin அவர்களே. ஏன்னா எல்லாருமே தபல தளபதின்னு தான் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அவரை. ஒரு நேரா முத்துவேல், ஏன்னா இவங்க தான் வந்து பதவி ஏற்றோன்னே கையெழுத்து போட்டு பதவி ஏற்கும்போது அந்த நேரத்துல தான் வந்து திராவிடியன் மாடல் ஸ்டோக் அப்படின்றத சொல்றாங்க. முத்துவேல் கருணாநிதி Stalin அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க அந்த அம்மா. இவங்க எல்லாம் அப்படின்னு நிகழ்ச்சியில இருக்கிறாங்க. நீங்க வச்சுக்கிட்ட பேரு இப்ப vijay திரும்ப சொல்லியிருக்கிறாரு. இந்த சில விடயங்களை வந்து vijay சொல்றதுல ஏற்புடையதாக இருக்கிறது, மாற்று கருத்தே இல்லை. ஆனா அவரும் கடைசியா கத்தி கத்தி தானே பேசிட்டு போறாரு.
யாரை கத்தி பேசுறதுக்காக நான் வரல புரோன்னு சொல்லிட்டு Seeman நக்கல் அடிச்சாரோ அவர்கிட்ட பல விஷயங்கள் பேசின பல விஷயங்கள் வந்து Seeman பேசிட்டு இருக்கிற விஷயம் தான் ஒரு புதுசா எடுக்கிறாரு. இது ஒரு மன்னராட்சி நடக்கிறது, ஒரு மன்னராட்சி, இது சனாதனத்தினுடைய மறு உருவம் அப்படின்னு தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறாரு Seeman. யாருமே அதை பேசவே இல்லை. கிட்டத்தட்ட கூட்டணியில் இருக்கிற முற்போக்குவாதிகள்லாம் கூட்டணிக்குள்ள போயிட்டாங்க, அவங்க பேச போறதில்லை. தனிச்சிருக்கிற இந்த naam tamilar கட்சி மட்டும்தான் பேசிட்டு இருக்குது. இது அந்த மன்னராட்சியினுடைய இந்த வெளிப்பாடு விஜயும் பேசுறாரு. மாற்றுக்கரு இன்னைக்கு மாற்று அரசியல்னா இதான் வரணும். யார் வந்தாலும் இதை தான் பேசி ஆகணும். முழுக்க முழுக்க இது ஒரு மன்னராட்சி, இது ஒரு மன்னராட்சி அப்படின்னு தான் சொல்லிட்டு அப்புறம் வந்து சொல்றாரு வந்து பொற்கால ஆட்சி. நேற்று அதே நேரத்தில் அவர் சொல்றாரு, இது வந்து நடக்கிறது இங்கு ஒன்றும் அங்கு ஒன்றுமாக சில பேர் நடக்கிறத வச்சுட்டு காவல்துறையை களங்கம் ஏற்படுத்துகிறார்கள். காவல்துறையோட நுரையீரல் கெட்டு போச்சுன்னு இங்க நாங்க சொல்லலை, உங்க அப்பா தான் சொல்லிட்டு போனார் கடந்த காலத்துல. அதை விட பத்து மடங்கு கெட வச்சதே நீங்க தான். காவல்துறை ஆரோக்கியமாக தான் இருக்குது, அதுல உள்ள நுழைஞ்ச கிருமியே நீங்க தான். உண்மையில காவல்துறை மிக ஆரோக்கியமாக நல்லாவே இருக்குது, அதுக்கு எந்த நோய் நொடியும் இல்லை. நீங்க தான் போய் ஒட்டனீங்க கிருமி, அது இப்போ வந்து நோய் பிடிச்சி போய் நுரையீரல் பத்து மடங்கு கெட்டு போயிருக்குது. ஒரு மாதத்துக்குள்ளாக முப்பத்தி ஏழு கொலைகள், மோசமான கொலைகள். ஓட ஓட ஒரு சமூக ஆர்வலர் இருக்கும் இல்ல, மண்ணுக்காக நிலத்துக்காக போராடிட்டு இருந்த ஒரு இஸ்லாமிய சகோதரர் வெட்டி படுகொலை பண்றது, கனிம வளம் கொள்ளடிக்கப்படுகிறதுன்னு அதுக்கு எதிராக போராடிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட புகார் கொடுத்துட்டு வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கிற அவர் பகிரங்கமாக லாரி ஏற்றி நான் வந்து கைது செய்துட்டோன்னு சொல்ல வரீங்க. மனு கொடுக்கும் போது உங்களுக்கு தோணலையா? எனக்கு உயிர் ஆபத்து இருக்கும் போதுன்னு வீடியோ போட்டு புலம்பும் போது தெரியலையா? உங்களுடைய இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் எங்க போச்சு? அது கூட வேண்டியதில்லை, நேரடியா புகாரே கொடுக்குறாங்க காவல் நிலையத்துல. வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு உங்களுடைய கூலிப்படைகள், உங்க உங்க கட்சியினுடைய ஆதரவுல தான் இதெல்லாம் நடக்குது. கூலிப்படைகளை வச்சு கொண்ட பிற்பாடு நாங்க கைது பண்ணிட்டு நடவடிக்கை எடுக்கிறோம். இப்படியாக சொல்லக்கூடியவர்கள் மாநிலத்துக்கு வேற எதிரானவர்கள் வேற சொல்றேன். அதான் நேற்று வந்து நடு மண்டியில ஒரே போடா போட்டாரு விஜய். இப்ப சொல்றீங்களே, இப்ப வந்தவர்கள்லாம் முதலமைச்சர்களாக கனவு கண்டு கொண்டு இருக்கிறார்கள். அதையும் கேட்கிறாரு, நாங்க முதலமைச்சர் ஆகிறதுக்கு கனவு கண்டுட்டு இருக்கிறோம், சில பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஏன் ப்ரோ எங்களை பார்த்து பயந்துகிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கான நிகழ்ச்சிக்கு தடை மேல தடையை செய்துட்டு இருக்கிறீங்க, இவ்வளவு நெருக்கடி எங்களுக்கு கொடுக்கணுமான்னு ஆவேசமா கத்தனார்ல. அதுதான், உங்களை தவிர யாருமே வந்துடக்கூடாது, யாருமே ஒரு குரல் வந்துடக்கூடாது, எல்லாமே நல்லா இருக்குதுன்னா அப்புறம் ஏன் நீங்க பயந்துகிட்டு இருக்கிறீங்க? எல்லாமே நல்லா இருக்குதுன்னா அப்புறம் ஏன் ஒரு சின்ன ட்வீட்டுக்கு வந்து பயப்படுறீங்க, ஒரு கூட்டத்துக்கு பயப்படுறீங்க? ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு பொது நிகழ்ச்சிக்கு அனுமதி இல்லைன்றப்ப ஊர்வலமா போயிட்டு ஒரு பத்திரிகையாளர் வீட்டுல மலத்தை வாரி கொட்டதுக்கு அனுமதி கொடுக்குது உங்க போலீஸ். நாடு நல்லா இருக்குன்னு சட்டமன்றத்துல நீங்க சொல்றீங்க, இது எந்த விதத்துல நியாயம்? இதான் விஜய் கேட்கக்கூடியது. தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு கொலை, தினந்தோறும் அநீதி நடந்துகிட்டு இருக்கு. அரசு அதிக மக்கள் ஆவேசப்பட்டு ஒரு மந்திரி மேல வந்து சேத்தவாரி அடிக்கிறாங்க, தேடி கண்டுபிடிச்சி சிறையில வச்சு பெயில் கொடுக்காம இருக்கிறீங்க. ஒரு பத்திரிகையாளர் வீட்டுல சேத்தையும் மலத்தையும் வாரி அடிக்கிறீங்க.
போறாரு நீதிமன்றத்துல அப்படியே வெளியில ராஜா மாதிரி வராருன்னா உங்களுடைய ஆட்சி நிர்வாகம் எவ்வளவு சீர்கெட்டு போயிருக்குதுன்னு பாரு. காவல்துறையினுடைய நுரையீரல் கெட்டு போச்சுன்னு கருணாநிதி சொன்னதை விட பத்து மடங்கு நீங்க கெட வச்சிருக்கீங்க. நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் சுதந்திரமா நல்லா நேர்மையான அதிகாரிகளை போட்டுட்டு வேடிக்கை பாருங்க, நாடு எவ்வளவு நல்லா இருக்குதுன்னு. இருக்க முடியாது. எல்லா இடத்துலயும் தப்பா பணத்தை சம்பாதிக்கிறது உங்க கோஷ்டி தான். கட்ட பஞ்சாயத்து, ரியல் எஸ்டேட்டு, போதை மருந்து விற்கிறது, மாத்திரை விற்கிறது, கஞ்சா, எல்லாத்துக்கும் பின்னணியில ஏதோ ஒன்று இருக்குது, அரசியல் தலையீடு. அதனால்தான் இவ்வளவு மோசமா நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் விஜயினுடைய இந்த மாநாடு பொதுக்குழு வந்து அம்பலப்படுத்திருக்குது. நேர்மையான நேர்மையான ஆட்சி இங்க இல்லை. பெண்களுக்கு குறிப்பாக ஆபத்து, பேராபத்து, நடமாட முடியல, தினந்தோறும் என்ன இந்த மக்களுக்கு சரியான ஒரு ஆட்சி, பெண்கள் சுதந்திரமாக இந்த மண்ணில் இருப்பாங்கன்னா அது வந்து இந்த எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வரும்போது இருக்குன்னு அவர் சொல்றாரு. அது இருக்குதா இல்லையா நம்ம பார்த்துக்கலாம். ஆனா விமர்சிக்கிற இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டீங்கல்ல தமிழக வெற்றி கழகம். நீங்க எல்லாம் இது வரைக்கும் உங்களுடைய வசனம், உங்களுக்கு ஊடக முகம் இருக்கிறது. சக்கரைன்னு எழுதி நீங்க நக்கிக்கிட்டு இருக்கீங்க. சக்கரை மக்களுக்கு கையில இனிக்கணும், அவங்க நாக்கில இனிக்கணும். இந்தாங்க பேப்பர்ல எழுதி சக்கரைன்னு ஒரு நிகழ்ச்சி, ஒரு பெண்மணி பேசினா ஆடியோ ஒன்று வந்திருக்குது. முதலமைச்சர் நிகழ்ச்சி, திமுக கட்சி நிகழ்ச்சி எங்க நடக்குதோ வந்தோம்னா தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இல்லை இல்லைன்னா ஆயிரம் ரூபாய் நிறுத்திடுவோம். எங்க வந்து நிக்கிறீங்க பாருங்க. நீங்க கடத்தை வாங்க வேண்டியது, எங்ககிட்ட வரி ரெண்டு மூணு மடங்கு ஏற்ற வேண்டியது, இந்த இது செய்து காட்டிட்டோம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம் சொல்லி காட்ட வேண்டியது. ஒரு பக்கம் உங்க நிர்வாகிகள் மூலமா ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு நிறுத்திடாம வந்துட்டு இருக்கணும். இல்லை நிறுத்திடுவோம்னு சொல்லுது அந்த அம்மா. கூட்டத்துக்கு வரலன்னா நான் நிறுத்திடுவேன், எப்படி வாங்குறேன்னு பாக்குறான். இவ்வளவு அராஜகமா போயிட்டு இருக்கு உங்களுக்கு, இவ்வளவு அராஜகமா போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு கட்டுற சூழ்நிலை வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதுல வந்து கடைசியா ஒண்ணு நம்ம சேர்க்க வேண்டியது இருக்குது. விஜயினுடைய மாநாடு இப்படி முடிச்சிருக்குது. அதுல நிறைய வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இந்த சொன்ன மாதிரி naam tamilar கட்சி பேசின பல விஷயத்தை எடுத்து உள்ள சொருகி இருக்கிறாங்க. நல்ல விஷயம், ஏதோ ஒன்று நாலு பேர் பேசிட்டோம் அதை. கடைசியா ஒரு விஷயம் என்னன்னா, டெல்லிக்கு எடப்பாடி போயிட்டு வந்தது இதுக்குள்ள சேர்க்கணும். ஏன்னா அவர் அப்படியே நடுங்கிட்டாரு, அமித்ஷா மிரட்டி விட்டுட்டாரு, எப்படியும் கூட்டணி தான், கூட்டணி தவிர்த்து வேற வழி இல்லை, எல்லாரும் ஒன்னா சேருங்க, எல்லாம் கரெக்டு, எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா அந்த கட்சி நல்லா இருக்கும், ஓட்டு செதறி இருக்குன்னு பாமரனுக்கு தெரியும். அந்த தெம்புல தான் திமுக ரொம்ப தலை தலைக்கணம் வந்து உச்சத்துல இருக்கு. நம்ம கூட்டணி விட்டா வேற வழியில அடுத்தது நம்ம தான் வரப்போறோன்ற எண்ணத்துல அது இருந்துகிட்டு இருக்குது. அது மோடிக்கு தெரியுதோ இல்லையோ, எடப்பாடிக்கும் தெரியுது. ஆனா துரோகியை வந்து கூட வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திக்கணுமான ஒரு சந்தர்ப்பம் அவங்களுக்குள்ள இருக்குது. இருந்தாலும் ஒன்றாக சேர்ந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது அவருக்கு தெரியுது. மோடி கிட்ட பேசுறப்ப என்ன பேசினாருன்றது ஒரு ரகசிய தகவல் இப்பதான் அது வெளியில வருது. எல்லாம் கரெக்டு, நாங்க சேர்றோம், எங்களை நிர்பந்தம் பண்ணிட்டே இருக்கிறீங்க. ஆட்சிக்கு வந்து நீங்க இப்ப பதினோரு வருஷமா இருந்துட்டீங்க. இந்த ஆட்சி வந்து இப்ப வந்த பிறகு நீங்க ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
இப்போ பதினொன்னாவது வருஷம், இவங்க வந்து இருபத்தி ஒன்று நாலு வருஷம் ஆக போகுது. திமுக மீது நீங்க இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஏற்கனவே பேசணும்ல, கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பட்டியலை வந்து அமித்ஷா கிட்ட எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார். இவ்வளவு விவகாரம் தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்பட்டது, இத்தனை ரெய்டுகள் பேசப்பட்டது, ஒரு நிகழ்ச்சி ஒரு சம்பவத்தின் மேல கூட இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் நீங்க மறைமுகமா திமுகவை காப்பாத்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க. எந்த நம்பிக்கையில நாங்க கூட வந்து கூட்டணி வைக்கிறது? முதல்ல அதை சொல்லுங்க. திமுகவினுடைய மேல ஒரு நட சட்டப்பூர்வ நடவடிக்கை, பழியெல்லாம் வாங்க சொல்லலாம் உங்களை. இவ்வளவு பட்டியல் இருக்குது, எல்லாம் பாதியில அப்படி இப்படி தொக்கி நிக்குது. ஒரு நடவடிக்கை கூட நீங்க எடுக்க மாட்டீங்க, காப்பாத்திட்டு இருக்கிறதா மக்கள் நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் எந்த வகையில உங்க கூட கூட்டணி சேர்ந்துட்டு போக முடியுன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஏதாவது நடவடிக்கை எடுங்க, பிறகு பார்க்கலாம் பேசலாம் துணிச்சலாக சொல்லிட்டு வந்திருக்கிறார். இந்த தகவல் இப்ப லேட்டா கிடைச்ச பிற்பாடு தான் திமுகவினுடைய கூடாரத்துல சில பேருக்கு ஒரு நடுக்கம் இருக்கிறதா தகவல். உண்மையிலே விஷயம் தெரிஞ்ச சில பேர் வந்துட்டு இது என்ன ஆகும் அடுத்து, ஏன்னா அவ்வளவும் கரெக்டட், அவ்வளவும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நடவடிக்கை எடுக்கணும்னு மோடி அரசு நாளைக்கே வந்துச்சுன்னா இதை பழி வாங்குகிறார்கள், எங்களை இப்படி பண்றார்கள் அப்படி பண்றாங்கலாம் இல்லை. நீ அடிச்சு திருடுனதுக்கு வச்சுங்கிற பணத்துக்கு வழக்கு வரும் தான், அதை சந்திச்சுதான் ஆகணும். அரசியல் இதுல அரசியல் ஆக்க முடியாது, மக்களும் நம்ப மாட்டாங்க. ஆனா வருகிறதா, நீ முதல்ல நடவடிக்கை எடு, அப்புறமா மற்றது கூட்டணி பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததா எடப்பாடி சொல்லியிருக்கிறார். விஜயினுடைய அந்த பேச்சு இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு ஆட்சி மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதி என்பதற்கான ஒரு முத்தாய்ப்பாக தெரிகிறது. விஜய் பேசியது எல்லாமும் நம்ம சரி அப்படின்னு சொல்ல வரல, சில விஷயங்கள் சரியானதை வந்து பேசியிருக்கிறார். அதை நோக்கி அவருடைய அரசியல் இருக்கணும். எல்லோரும் சேர்ந்து அடிக்கும் போதுதான் ஒரு எதிராளி வந்து வீழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இவர் கூட்டணி போவாரா இல்லையா, தனிச்சு நிற்பாரா இல்லையா, இதெல்லாம் வந்து இனிமேல் எதிர்காலத்துல தெரியும். தனிச்சு நிற்கிறதுக்கான வாய்ப்பு விஜய்க்கு வந்து குறைவு. ஏன்னா நீங்க வந்து போராடணும், சிறைக்கு போகணும், அடுக்கடுக்கா பொய் வழக்குகளை சந்திக்கணும், தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்குள்ளாரே ஒரு வருஷம் சிறையில் இருக்கணும், கட்சி தொடங்கணும் ஒன்றரை வருஷத்துல ஒரு வருஷத்துக்குள்ள சிறையில் இருக்கணும். இதெல்லாம் Seeman சந்திச்சுட்டு மக்கள்கிட்ட மக்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் வந்து கூட இருந்துட்டு இருக்கிறாரு. ஐயா விஜய் இது வரைக்கும் எந்த மக்கள் பிரச்சனைக்கு எங்க வந்து கூட நின்று போராடி குரல் கொடுத்திருக்கிறாரு அப்படின்றத மட்டும் நம்ம மக்கள் முன்னாடி வைக்கிறோம். ஐயா Stalin சொல்லிட்டு வரும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். திருநெல்வேலியில ஒரு கலெக்டர் ஒரு பெரிய ஊழல் முறைகேடை கண்டுபிடிச்சி ஒரு பெரிய நிர்வாகத்துக்கு வந்து தண்டனை அபராதம் வந்து பெரிய தொகையை போட்டிருக்காங்க. அதுல வந்து பெரிய கூட்டுக்கொள்ளெல்லாம் நடந்திருக்குது, கோடிக்கணக்கான விஷயங்கள். அப்புறம் அது வட்டம் ஒன்றியம் நடுவில் இருக்குது, ஓரத்தில் இருக்குது, எல்லாத்துக்கும் ஷேர் போகணும் இல்லை, அந்த ஊழல்லாம் கண்டுக்காம இருக்கிறதுக்காக ஒரு கலெக்டர் அதை பார்க்குறாங்க. இது என்ன அரசுக்கு இவ்வளோ வருமானம் வந்து வர வேண்டியது இழப்பா இருந்துட்டு இருக்குது, ஒண்ணுமே இல்லையே, சட்டப்படி நடக்கிறது தப்பு தானே சொல்லிட்டு உடனே அபராதம் பெரிய தொகையை போட்டு விட்டுருக்காங்க. அந்த அதிகாரியை மாற்றியது நம்ம மதிப்புக்குரிய ஐயா Stalin உடைய நிர்வாகம் எங்க இருக்குது பாரு. நல்லவங்க வந்து இருக்க முடியல அதிகாரத்துல. கரெக்டட் தான் வந்து நிர்வாகத்தை பண்ணணும். சம்பாரிச்சு கொடுக்குற ஆள் தான் இப்போதைக்கு எங்களுக்கு வேணும். அதிகாரிகள் அப்படிப்பட்டவர்களாக தாங்க இருக்கணும். எங்களுக்கு எதிராக ஊழல் முறைகேடு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்லாம் யாரும் இருக்கக்கூடாது. இப்படின்னு செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சராக நீங்களே பார்த்துக்கங்க. தொடர்ந்து பேசுவோம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.